ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. கலங்கரை விளக்கமாகவும் மலேசிய அன்பருக்கும் கலங்கரை விளக்கமாக இருந்து வரும் அன்பர் கைலாசம் நேற்று அந்த மலேசிய மக்கள் வரும்போது காலை பன்னெண்டு மணியோ பன்னெண்டு நாற்பதுக்கு வர வேண்டிய விமானம் மாலை ஏழு மணிக்கு தான், ஆறு மணிக்கு தான் வந்தது. அது ஆறு மணி அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு வந்தது. நான்கு மணி நேரம் அங்கே காத்திருந்தார். சகிப்புத்தன்மை உள்ளவர். மலேசிய அன்பர்களுக்கு ஒரு தந்தை போன்றே சொல்லுவோம். அப்பொழுது சகிப்புத்தன்மை சாதாரண விஷயம் அல்ல. இந்த காலத்தில் குனிந்தால் நிமிர்ந்தால் எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் என்று சொல்லுகின்ற இந்த காலத்தில் அவ்வளவு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார் அன்பர் கைலாசம். அத்தனை பொறுப்புகளையும் விட்டுவிட்டு மலேசிய அன்பர்கள் எப்போ வருவார்கள் என்று ஆகாயத்து நோக்கி இருப்பது போன்றிருந்தார். அப்பேற்பட்ட ஒரு தலை சிறந்த பெருந்தகையாளர், ஒரு சிறந்த தொண்டர், எனது அன்பு சீடர். அவர் இந்த சங்கத்துக்கு கிடைத்ததை பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். ஏனென்றால் ஒரு ஸ்தாபனம் நடக்க வேண்டும் என்றால் அதில் பண்புள்ள மக்கள் மிகுதியாக இருக்க வேண்டும். தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய, தன்னையே நாட்டுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பெருந்தகையாளரும் சிறந்த கல்வியாளரும் இனிமையாக பழகக்கூடிய அன்பர் கைலாசம் அவர்கள் தங்கள் முன்னில் பேச அழைக்கின்றேன்.